வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் கோட்டையூர் காளை நாராயணன் அண்ணன் அவர்கள் இயற்றிய சக்தி என்றால் இன்பம் என்ற பாடல். சக்தி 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 எனில் சஞ்சலங்கள் நீங்குமாம். சக்தி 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 எனில் நெஞ்சில் இன்பம் பொங்குமாம். சக்தி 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 எனில் சஞ்சலங்கள் நீங்குமாம். சக்தி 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 எனில் நெஞ்சில் இன்பம் பொங்குமாம். குங்குமத்தில் நீ குளித்து குவளையத்தை ஆழ்கிறாய். சந்தனத்தில் அலங்கரித்தால் சாந்தமுடன் பார்க்கிறாய். பாலும் தேனும் கொண்டு வந்து தினம் தினமும் தருகிறோம். பாலும் தேனும் கொண்டு வந்து தினம் தினமும் தருகிறோம். பாசத்துடன் அரவணைத்து பாட வைப்பாய் அன்னையே. சக்தி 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 எனில் சஞ்சலங்கள் நீங்குமாம். சக்தி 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 எனில் நெஞ்சில் இன்பம் பொங்குமாம். மலர்கள் தூவி உன்னை போற்றி மனமுருகி வேண்டினோம். மண்ணில் புற்று உள்ள இடம் தேடி பாலை ஊற்றினோம். கண்களிலே நீர் வழிய காலமெல்லாம் பாடினோம். கண்களிலே நீர் வழிய காலமெல்லாம் பாடினோம். கருணை கொஞ்சம் காட்டி நீயும் கை கொடுப்பாய் அன்னையே. சக்தி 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 எனில் சஞ்சலங்கள் நீங்குமாம். சக்தி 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 எனில் நெஞ்சில் இன்பம் பொங்குமாம். தேடி வரும் ஆடியிலே கூழும் வைத்து படைக்கிறோம். ஆடி வரும் தேரிழுத்து திருவிழாவை முடிக்கிறோம். ஓடி வந்து உன்னிடத்தில் குறைகள் எல்லாம் சொல்கிறோம். ஓடி வந்து உன்னிடத்தில் குறைகள் எல்லாம் சொல்கிறோம். நாடி வரும் எங்களையும் காத்தருள்வாய் அன்னையே. சக்தி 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 எனில் சஞ்சலங்கள் நீங்குமாம். சக்தி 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 எனில் நெஞ்சில் இன்பம் பொங்குமாம். பால் குடங்கள் எடுத்து வந்துன் பாதங்களில் சேர்க்கிறோம். சுடும் நெருப்பில் நடந்து வந்து உன்னை நாங்கள் பார்க்கிறோம். பன்னீரும் இளநீரும் குடம் குடமாய் தருகிறோம். பன்னீரும் இளநீரும் குடம் குடமாய் தருகிறோம்.
பாசத்துடன் அரவணைத்து வாழ வைப்பாய் அன்னையே. சக்தி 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 எனில் சஞ்சலங்கள் நீங்குமாம். சக்தி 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 எனில் நெஞ்சில் இன்பம் பொங்குமாம். எலுமிச்சம் பழம் கோர்த்து மாலை உனக்கு தருகிறோம். பாதி பழம் திருப்பி நாங்கள் நெய் விளக்கு வைக்கிறோம். வேப்பிலையும் கட்டி வைத்து விருப்பமுடன் அழைக்கிறோம். வேப்பிலையும் கட்டி வைத்து விருப்பமுடன் அழைக்கிறோம். வேறு கதி இல்லை இல்லை ஆதரிப்பாய் அன்னையே. சக்தி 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 எனில் சஞ்சலங்கள் நீங்குமாம். சக்தி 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 எனில் நெஞ்சில் இன்பம் பொங்குமாம். சூலத்தையே கைப்பிடித்து பகையழிக்க ஓடிவா. உடுக்கையிலே ஒளி எழுப்பி உலகை ஆள ஓடிவா. எந்த திசை நோக்கினாலும் நீ இருப்பதுண்மையே. எந்த திசை நோக்கினாலும் நீ இருப்பதுண்மையே. காளை எந்தன் பாடல் கேட்டு அருள் புரிவாய் அன்னையே. சக்தி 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 எனில் சஞ்சலங்கள் நீங்குமாம். சக்தி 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 எனில் நெஞ்சில் இன்பம் பொங்குமாம். சக்தி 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 எனில் சஞ்சலங்கள் நீங்குமாம். சக்தி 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 எனில் நெஞ்சில் இன்பம் பொங்குமாம். குங்குமத்தில் நீ குளித்து குவளையத்தை ஆழ்கிறாய். சந்தனத்தில் அலங்கரித்தால் சாந்தமுடன் பார்க்கிறாய். பாலும் தேனும் கொண்டு வந்து தினம் தினமும் தருகிறோம். பாலும் தேனும் கொண்டு வந்து தினம் தினமும் தருகிறோம். பாசத்துடன் அரவணைத்து பாட வைப்பாய் அன்னையே. சக்தி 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 எனில் சஞ்சலங்கள் நீங்குமாம். சக்தி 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 எனில் நெஞ்சில் இன்பம் பொங்குமாம். சக்தி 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 எனில் சஞ்சலங்கள் நீங்குமாம். சக்தி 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 எனில் நெஞ்சில் இன்பம் பொங்குமாம். தேடி வரும் ஆடியிலே கூழும் வைத்து படைக்கிறோம். ஆடி வரும் தேரிழுத்து திருவிழாவை முடிக்கிறோம். ஓடி வந்து உன்னிடத்தில் குறைகள் எல்லாம் சொல்கிறோம். ஓடி வந்து உன்னிடத்தில் குறைகள் எல்லாம் சொல்கிறோம். நாடி வரும் எங்களையும் காத்தருள்வாய் அன்னையே. நாடி வரும் எங்களையும் காத்தருள்வாய் அன்னையே. சக்தி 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 எனில் சஞ்சலங்கள் நீங்குமாம். சக்தி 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 எனில் நெஞ்சில் இன்பம் பொங்குமாம். சக்தி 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 எனில் சஞ்சலங்கள் நீங்குமாம். சக்தி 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 எனில் நெஞ்சில் இன்பம் பொங்குமாம். நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.